உத்தரப்பிரதேசத்தில் முதல்வர் YogiAdityanath தலைமையிலான பாஜக அரசு தொடர்ந்து நகரங்களின் பெயர் மாற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் அந்தந்த நகரங்களின் பழமையான வரலாற்று மற்றும் மத அடையாளங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க அரசாங்கம் முயற்சி செய்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்ஷிம்பூர் கேரியில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் YogiAdityanath உரையாற்றினார். தனது உரையில் அவர் மாநில அரசின் சமீபத்திய நகர பெயர் மாற்றங்களை பற்றி பேசினார். நமது ஆட்சியில் ஃபைசாபாத் நகரம் அயோத்தி எனவும் அலகாபாத் நகரம் பிரயக்ராஜ் எனவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இப்போது முஸ்தபாபாத் நகரத்தை கபீர்தாம் என மாற்ற உள்ளோம் என்று அவர் அறிவித்தார். YogiAdityanath மேலும் தெரிவித்ததாவது, மத்திய மற்றும் மாநில அளவிலான பாஜக தலைமையிலான அரசுகள் நமது நாட்டின் பாரம்பரிய பெருமைகளையும் மத முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களையும் மீட்டெடுத்து வருகின்றன. இந்த முயற்சிகள் நம் நாட்டின் ஆன்மீக அடையாளத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் முக்கியமான நடவடிக்கைகளாகும் என்றார். அவர் சமூக ஒற்றுமை மற்றும் தேசப்பற்று குறித்து உரையாற்றும் போது, நமது ஒற்றுமையை குலைக்க சில சதிகள் செயல்படுகின்றன. சாதி, மதம் போன்ற பெயர்களில் மக்கள் மத்தியில் பிரிவினைகளை உருவாக்கும் சக்திகள் அதிகரித்து வருகின்றன. அவர்களிடம் நாம் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும். சாதி, மதம், மொழி என எந்த பெயரிலும் பிரிவினை ஏற்படுத்த முயலும் சதிகளுக்கு எதிராக நம் விழிப்புணர்வே மிகப்பெரிய ஆயுதம் என வலியுறுத்தினார். மேலும் நாட்டுப்பற்றே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலம் ஒரு சாதாரண பூமி அல்ல, இது நம் தாய் நாடு, நம் தந்தை நாடு. நாட்டு மக்களுக்கு சேவை செய்வது கடவுளுக்கே செய்யும் தொண்டாகும் என்று கூறிய அவர், தேசப்பற்று மற்றும் ஒற்றுமை மட்டுமே நம் நாட்டை முன்னேற்ற பாதையில் நடத்தும் என்று கூறியிருக்கிறார். YogiAdityanath அவர்களின் உரை முழுவதும் நாட்டின் பாரம்பரியம், மத மரபு, ஒற்றுமை மற்றும் தேசிய உணர்வு ஆகியவற்றை மையமாக கொண்டதாக இருந்தது. அவர் குறிப்பிட்ட நகர பெயர் மாற்றங்கள் மாநில அரசின் பாரம்பரிய அடையாளங்களை மீட்டெடுக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் எனவும் இந்த உரை வெளிப்படுத்தியது. இந்த நகரங்களின் பெயர் மாற்றம் அரசியல் காரணத்தினால் அல்ல, அவை நமது நாகரீக மரபின் மீளுருவாக்கம் என அவர் மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கூறியிருக்கிறார். இதனால் உத்தரப்பிரதேசத்தில் நகர பெயர் மாற்றம் ஒரு நிரந்தர அரசியல் மற்றும் கலாச்சார விவாதமாக மாறியிருக்கிறது. அரசின் ஆதரவாளர்கள் இதை மத மரபின் மீட்பு என குறிப்பிட, எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் நோக்கத்துடன் செயல்படும் நடவடிக்கை என கூறி வருகின்றன.